அழியும் கலைகளை அழியாமல் பாதுகாப்போம் என ஓங்கி அதிர்ந்த போர்ப்பறை நாங்கள். வெல்க வெல்க தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை நடத்தும் அன்னை பூமியை பாதுகாக்க ஆதி குடிகளை பாதுகாப்போம் என்ற மாபெரும் பொதுக்கூட்டம் வெல்க வெல்க என ஓங்கி அதிர்ந்த போர்ப்பறை நாங்கள்.
உறவுகளே, வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும், வாழ்க தமிழ் வளர்க கலை என்று சொல்லி இந்த அற்புதமான மேடையில் அழகான தருணத்தில் எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அரூர் பகுதியைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களது கலை நிலா கிராமிய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து தொடர்ந்து அடுத்ததாக நீங்க யாருங்களா இருக்கு. தொடர்ந்து அடுத்ததாக அற்புதமானதொரு தற்காப்பு கலையும் அந்த கலையை தொடர்ந்து இன்னும் பல்வேறு விதமான கிராமிய தெம்மாங்கு கலைகள் இந்த மேடையில் அலங்கரிக்க காத்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த தமிழ் பாரம்பரிய சிலம்பக்கலையாம் தற்காப்பு கலையின் தாய் கலை சிலம்பக்கலை வெற்றிவேல் தற்காப்பு சிலம்பக்கலை பயிற்சி பள்ளி அரூர் குழுவின் சார்பாக அனைவருக்கும் இந்த சிலம்பக்கலையை உங்கள் மத்தியில் Naam Tamilar கட்சியின் சார்பிலும் வெற்றிவேல் தற்காப்பு சிலம்ப பயிற்சி பள்ளியின் சார்பிலும் உங்கள் முன்பாக. தனியா தான் இருக்கு, அப்படியே கேளுங்க. பாட்டு போட்டுடலாமா இல்லை சாப்பிட்டு அந்த மாதிரி பவுடர் எடுக்கணுங்களா? நாட்டு கொம்பு எடுத்துக்கணும். நாட்டு கொம்பு
நான் வாங்கணும்னு வந்த அப்புறம் தான் சொன்னேன். யாரு?
ரெடி. சத்தி. ம் ம்
வேற கவுண்டர் லைட்டும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
ம்.
தற்காப்பு கலையின் தாய் கலையாம் சிலம்ப கலை. அந்த கலையில் வரக்கூடிய முதல் பாடம் குத்து வரிசை எனும் பாடம்.
அது சொல்லிருக்காங்க நீங்களே.
அடுத்ததாக கையில் எடுத்து இருக்கக்கூடிய கலை ஒத்தை கம்பு வீச்சு பாடம். ஒரே மாதிரி செய்ய.
ஒரு ஃப்ளோவில் போங்க, கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. நாங்க சிலம்பத்துக்கெல்லாம் இதுதான் தான் வாசிப்போம், அது கரெக்டாக பெருசாகும்.
வாழ்த்துகள், வாழ்த்துகள், வாழ்த்துகள். அருமை. இக்கலையை, தமிழ் பாரம்பரிய கலையை அழியாமலும் மீட்டெடுத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதே வெற்றிவேல் தற்காப்பு சிலம்ப பயிற்சி பள்ளியின் முக்கியமான ஒரு நோக்கம். அடுத்ததாக இப்ப ஒத்தகம்பு பார்த்துட்டோம். அடுத்ததாக நம்ம பாரம்பரிய தற்காப்பு கலையில பல வகையா இருக்கு. நம்ம முன்னோர்களை விட்டு சென்ற கலை, அந்த கலையை நம்ம இப்ப அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்ப அடுத்ததா வந்து கம்பு சுத்திட்டாங்க, குத்து வரிசை கை பாடம் செஞ்சு காட்டிட்டாங்க. அடுத்ததாக வரக்கூடிய ஒரு மாணவி வந்து செஞ்சு காட்ட போறாங்க இரட்டை வாள் பாடம். அந்த வாளை வச்சு ஆதி காலத்துல போர் செஞ்சாங்க, நிறைய விஷயங்கள்லாம் நாட்டை பிடிச்சாங்க. இப்ப அது வந்து விளையாட்டுல கொண்டு வந்தாச்சு. அந்த விளையாட்டை தான் இப்ப உங்க கண் முன்னாடி காவியா எனும் மாணவி. துவங்கு. ஒரு கைத்தட்டல் உற்சாகம் கொடுத்தா மாணவர்களுக்கு அருமையா இருக்கும்.
நன்றி நன்றி. இந்த மாணவி பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இந்திய அளவிலே 2ஆம் இடம் பிடிச்சு சிங்கப்பூர், மலேசியாவெல்லாம் பதக்கம் வாங்கின மாணவி. இங்கே செய்யக்கூடிய மாணவர்கள் அனைவரும் வந்து இப்போ நடப்பாண்டில் 2024-25 போட்டிக்கு உலக சாம்பியன்ஷிப்புக்கு நம்ம அரூர் பகுதி மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அந்த மாணவர்கள் தான் இப்போ உங்க முன்னாடி செஞ்சு காட்டிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மடு மான் கொம்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த காலத்தில் வந்து அந்த மடுவை வந்து எடுத்துட்டு சண்டை பண்ணக்கூடிய அந்த மடு தான் அது. அதை இப்போ விளையாட்டு பொருளாக கொண்டு வந்துட்டோம். ஃபைட் இல்லை. அந்த விளையாட்டு பொருளை அந்த ஆசிய அளவில் 2ஆம் இடம் பிடித்த மாணவி ஜூபிகா என்னும் மாணவி இப்போ செஞ்சு காட்ட போறாங்க. அந்த மாணவிக்கு வாழ்த்துக்கள். தூங்கு.
அழகா செய்து ஸ்டில் கூட நல்லா ஸ்டில்லு கூட போடு அழகா. ஃபுல் பாதம் போடு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் மாணவி அவர்களே. இந்த மடு மான் கொம்புன்றது நம்ம தமிழ் பாரம்பரியத்தில் மட்டும்தான் இந்த மடுமான் கொம்பு. நிறைய வெளிநாட்டுலலாம் பல விஷயங்கள் வச்சுருக்காங்க. நம்ம தமிழ் பாரம்பரிய கலையை முன்னெடுத்து செல்வது தான் இந்த வெற்றிவேல் தற்காப்பு சிலம்ப பயிற்சி பள்ளியின் முக்கிய ஒரு நிகழ்வு. இப்பொழுது அதை மடுவை பார்த்துட்டோம். அடுத்ததான் வந்து ஒரு கம்பு அலங்கார பாடம் அப்படின்றது. இந்த மாணவர் வந்து தேசிய அளவில், ஆசிய அளவில் நடைபெற்ற அனைத்து போட்டியிலையும் தங்கத்தை தவிர வேறு எதுவும் அடிச்சதில்லை. அது நிறைய நிறைய பேப்பர் நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இவர் நம்ம தருமபுரி மாவட்டத்திலே அதிக கோல்டு மெடல், அதாவது தங்க பதக்கம் வாங்கின சிறப்பான ஒரு மாணவர். அவர் செய்து காட்டக்கூடிய அந்த சிலம்ப பயிற்சி வந்து ஒற்றை கம்பு அலங்காரம் அப்படின்னு சொல்லுவோம். இது நம்ம பள்ளி கல்வித்துறை அந்த இதெல்லாம் வச்சிருக்காங்க போட்டியில், கவர்மெண்ட் போட்டியில். இருந்தாலும் அவருக்கு அந்த வயது இல்லை. 6 வயது 11 வயதுக்கு மேலே தான் அதில் கலந்துக்கணும். அது வரைக்கும் இவர் நிறைய தங்கம் வாங்கிட்டார். அவர் இப்போ செய்து காட்டக்கூடிய இந்த ஒற்றை கம்பு அலங்காரப்படும் துவங்கு.
அருமை அருமை அருமை. அடுத்ததாக இந்த ஒற்றை வாள், இரண்டு வாள் வச்சு செஞ்சாங்க. இப்போ ஒரு வாள் வச்சு செய்யக்கூடியது. வாள் கேடயம் வச்சு சண்டை பண்ணுவாங்க. அந்த கேடயத்தை எடுத்துட்டு வாள் மட்டும் கொடுத்துருக்கோம். அந்த வாள்ல அந்த மாணவர் எப்படி செய்யறான்னு பார்க்கலாம். இந்த மாணவரும் சிறப்பான மாணவர், தேசிய அளவில், மாநில அளவில், ஆசிய அளவில் தங்க பதக்கம் வென்ற மாணவர் தான். அவரோட அந்த செய்முறை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். துவங்கு.
நன்றி நன்றி நன்றி, வாழ்த்துகள். இது போன்ற இன்னும் பல நிகழ்ச்சிகள் காத்து கொண்டிருக்கிறது. நாங்கள் அடுத்த அண்ணன் அவர்கள் துவங்கிய பிறகு நமது சிலம்பக்கலை மீண்டும் தொடரும். நன்றி.
நன்றி நன்றி நண்பர்களே, நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். எவ்வளவு அழகா குழந்தைங்க சிலம்பம், வீரக்கலையான சிலம்பத்தை சொல்லி கொடுத்தாங்க. நம்ம பார்க்கறதுக்காக எவ்வளவு அழகா செஞ்சும் காட்டு. ஒவ்வொரு மாநிலத்திற்கென்று ஒவ்வொரு ஆட்டக்கலைகள் பிரதான கலைகளா வந்து ஒலிக்கும். ஆனா நாங்க தமிழ்நாட்டுல இருந்து போறவங்க 5 நாளுக்கு 5 வகையான ஆட்டக்கலைகள் ஆடுவோம். 5 நாள் ஒவ்வொரு நாளைக்கு 5 வகையான ஆட்டக்கலைகள்னாலும் இருக்கு. அதனால Naam Tamilar மேடை என்பதால் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும். தமிழ்நாட்டு பாரம்பரிய கலைகளின் எண்ணிக்கை எத்தனை? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க யோசிக்கிறதுக்குள்ள நாங்க அடுத்து ஒரு ஆட்டக்கலைக்கு வந்துடுறோம். நன்றி. உங்ககிட்ட அந்த கேள்வி கேட்டிருக்கேன், யோசிங்க. ஏன்னா இந்த மேடையை நம்ம ஆட்டக்கலைகள் நிரப்பணும் அப்படின்னா 5 நாள் ஆடினாலும் பத்தாது. அவ்வளோ ஆட்டக்கலைகள் தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய கலைகளாக இருக்கிறது. அதனால உங்ககிட்ட அந்த கேள்வி வச்சிருக்கிறேன். இந்த ஆட்டக்கலைகள் முடிஞ்சோடனே மீண்டும் பதில் கேட்பேன், யோசிச்சு வைங்க. நன்றி. முத்து கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கட்டன் கலை மிகுந்த தாயகமே, கட்டன் கலை மீது கரங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி வையகமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவழ்ந்திட்ட தமிழ் தாயின் தலைமகன் கூத்தன் இருந்தான், குரலரசன் எங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வணங்கிய கம்பன் இருந்தான், வயதான தமிழ் பாட்டி அவ்வை இருந்தாள். அரசியலுக்கு ஒரு புகழேந்தி Nakkeeran நன்னாதன் நப்பசலை ஓத்தூர்மா ஒன்சக்தி சிலம்பெடுத்த கப்புன் காவலர் மூவருமை காத்திருந்த உழவர் தன்னை இத்தனை இத்தனை பேர் மொத்தமாய் சேர்ந்து யாப்பிலா பாடல் எனும் யார் தரும் கவிதை எனும் மாப்பலா போல் மடியில் வாங்கிய காப்பிலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் முப்பிலா என் நெஞ்சில் வாழும் முத்தான முத்தமிழுக்கு முதல் வணக்கத்தையும் பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் கற்றுக் கொடுத்த ஆசன்களுக்கும் கற்றறிந்த கலைகளுக்கும் கலைக்கு உதவியான கருவிகளுக்கும் எங்களை எல்லாம் கைத்தட்டி அழகு பார்த்து அற்புதமாக இந்த மேடையை பரிசளித்த Naam Tamilar உறவுகள் அனைவருக்கும் எங்களது கலைநிலா கிராமிய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பொங்கல் வந்த உடனே கூடவே வருவது நம் வீர கலைகளில் ஒன்றான என்னது கேட்கலையே, ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு பெரும்பாலும் தென் மாவட்டத்துல ஜல்லிக்கட்டு, நம்ம ஊர்ல மாடுபிடி ஆட்டம், மஞ்சு விரட்டாட்டம், எருதுகட்டாட்டம், இப்படி பல்வேறு பரிணாமங்கள் இருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டை முதன் முதலில் ஜல்லிக்கட்டுக்கு முன்னோடியாக ஆட்டத்தை பழகுபவர்கள் இறந்துபட்ட விலங்கின் தோல் எவ்வாறு பறையானதோ அதுபோல் இறந்துபட்ட மாட்டினுடைய கொம்பு மக்கள் கைகளிலே தவழ்ந்து மாட்டு கொம்பு ஆட்டமாக உருப்பெற்றது. மாட்டு கொம்பு ஆட்டத்தின் வழியாக தான் முதல் முதலாக ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுதல் என்கின்ற நிகழ்வை மனிதன் ஆடவும் கற்றுக்கொள்ளவும் நிகழ்ந்தது. அந்த அற்புதமானதொரு ஜல்லிக்கட்டுக்கு முன்னோடியாம் இதோ இந்த மேடையை அலங்கரிக்கிற இருக்கிறது மாட்டு கொம்பாட்டம். உங்கள் மத்தியில் எங்களது கலை நிலா கிராமிய கலைக்குழு நண்பர்கள்.
அதே ஹலோ ஹலோ ஹலோ. நன்றி நன்றி. நேரத்தின் அருமை கருதி இந்த நிகழ்வை மிக விரைவாக முடிக்க வேண்டியிருக்கிறது. ஒரு கேள்வி கேட்டேன், தமிழகத்தினுடைய பாரம்பரிய கலைகளின் எண்ணிக்கை எத்தனைன்னு. நம்ம 4 60 64. Right, super. எல்லாருக்கும் கைத்தட்டிக்கும். 64லாம் சொல்லியிருக்காங்க. ரைட். ஆனா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு கலைகள் பிரதான கலைகளாக இருக்கும். ஆனால் தமிழகத்தினுடைய பாரம்பரிய கிராமிய கலைகளின் எண்ணிக்கை 1024 ஆட்டக்கலைகள். இந்த 1024 ஆட்டக்கலைகளையும் பேராசிரியர் வானமாமலை அவர்கள் ஒவ்வொன்றாக தொகுத்திருக்கிறார். அதை மெய்ப்பித்து உயிர்ப்பித்து மீண்டும் கொடுத்தவர் எனது ஆசிரியர், எனது ஆசான், மாற்று ஊடக மையத்தினுடைய இயக்குனர் பேராசிரியர், லயோலா கல்லூரியினுடைய பேராசிரியர் டாக்டர் ஆர் காளீஸ்வரன். இந்த அற்புதமான செய்தியோடு எங்களது நிகழ்ச்சியை நிறைவு செய்து, வாய்ப்பு இருந்தால் மீண்டும் இன்னும் நிறைய இருக்கு, ஆடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா ஆடுவோம். நன்றி நன்றி நன்றி.
இந்த பக்கத்துல தான் என்னைக்குமே.